ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம மணி சேவிங் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் பார்க்கலாம். அதுவும் யூஸ்ஃபுல்லான நமக்கு அன்றாட லைஃப்பில் தேவைப்படுற சமையல் சரி சரி வீட்லையும் சரி தேவைப்படுற டிப்ஸுகளாக பார்க்கலாம். குழம்புல மஞ்சத்தூள் அதிகமாகிட்டா கொஞ்சமாக ஒரு கரண்டியை சூடு பண்ணி அதில் நம்ம வச்சு எடுத்தோம்னா மஞ்சத்தூள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதோடு வந்து ஒரு சின்ன காட்டன் துணி, சுத்தமான துணியை வந்து அந்த குழம்புல கொஞ்ச நேரம் வச்சு எடுத்தோம்னாலும் கலர் வந்துடும். காரம் அதிகமானால் ஒரு அரை ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு போடலாம். இல்லைனா புளி சாறு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா அடுப்பு மேலே வச்சு இதில் காரம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நமக்கு அதிகமான காரம் இருக்காது. பிஸ்கட் டப்பாவில் நம்ம பிஸ்கட் போட்டு வைக்கும் போது ஒரு சில டைமில் நமத்துக்கும். அந்த மாதிரி நமத்துக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டப்பா ஃபுல்லாக பிஸ்கட் போட்டால் ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை அதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த டப்பாவை வந்து நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா அது அப்படியே இருக்கும், நமத்தும் போகாது. துவரம்பருப்பு நாம் எப்போவுமே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா சமையல் பண்ணுவோம். கழுவுன அப்புறமா வெறும் கடாயில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா கழுவிட்டு சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அது வந்து பருப்பு ரொம்ப நாளைக்கு நமக்கு எந்த வகையான பருப்பாக இருந்தாலும் பூச்சிகள் அடிக்காமல் இருக்க காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 போட்டு வச்சோம்னா பூச்சி அடிக்காமல் இருக்கும். தயிர் வந்து ரொம்ப அதிகமாக புளிப்பாயிடுச்சு அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பால் சூடு பண்ணி அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் அந்த தயிரோடு அந்த பாலும் சேர்ந்து நமக்கு அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக வந்துடும். புளிப்பு தன்மை அதிகமாக இருக்காது. வடை வகைகள் எந்த விதமான வடை செஞ்சாலும் அதில் ஒரு 2 ஸ்பூன் ரவை இல்லைன்னா 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஒரு 1/4 கிலோ செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதோட நமக்கு அந்த கிறிஸ்பினஸ்ஸும் கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்து கொடுக்கும். ரவையை வச்சு ஏதாவது வந்து ஸ்நாக்ஸு செய்கிறீங்க அப்படின்னா ரவையை நல்லா வறுத்த அப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவையும் போட்டு வறுத்து எடுத்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப் வகைகள் ஏதாவது செய்யும்போது அதில் அதிகமாக உப்பு ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாதம் அதில் போட்டு வச்சுருங்க. ஒரு 2-3 கப் அளவுக்கு சூப் இருக்குன்னா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். அப்படியே வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து மேலே இருக்கிற சூப்பு வந்து எடுத்துகிட்டு அடியில் வந்து அந்த சாதத்தை அப்படியே விட்டுடுங்க. இதனால் வந்து உப்பு வந்து அதிகமாக நமக்கு இருக்காது. அந்த டேஸ்ட் வந்து அதோட நல்லா வந்துடும். அதிகமாக உப்பு ஆனால் மட்டும் நம்ம இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். இதை வந்து நிறைய பேர் உருளைக்கிழங்கு வேக வச்சு கூட போட்டு எடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப வந்து நல்லா வேலை செய்யும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் எல்லாருக்குமே இந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே என்ன தோணுன்னா, பால் பொங்கி வந்தால் இந்த மாதிரி கரண்டியை வைக்கணுன்றது தான். அது இல்லைங்க. நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பால் வந்து நம்ம கொதிக்கும் போது கொதிச்ச அப்புறம் இறக்கணும்னா அடியில் வந்து நமக்கு அப்படியே வந்து பாத்திரத்தில் முக்கால்வாசி ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே பால் சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பால் ஊற்றி சூடு பண்ணிங்கன்னா பாத்திரத்தில் அடியில் அந்த பால் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு வராது. கண்டிப்பாக இது ரொம்பவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த பாத்திரத்துலேயே பால் வந்து அப்படியே அடியில் வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே வந்து இருக்கிறத எடுப்போம். இது வந்து டீ போடும்போதும் அப்படி தான். நீங்கள் அந்த மாதிரி டீ போடும்போதுமே இந்த மாதிரி வரும்போது நம்ம ஜஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிட்டு கூட நீங்கள் வந்து சூடு பண்ணலாம். எப்படியும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம், அதை வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு செய்யலாம். இப்போ முட்டையை வேக வைக்கிறீங்க அப்படின்னா முட்டையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியே எடுத்து ஒரு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வைங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்த அப்புறமா நீங்கள் அதை வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை வேக வைக்கும் போது ஒரு சில டைமில் நமக்கு அந்த தோல் வந்து அப்படியே அந்த முட்டையோட ஒட்டிக்கிட்டு வரும். அதோட இப்போ உடஞ்ச மாதிரி வெளியில் லீக் ஆன மாதிரி இந்த மாதிரியெல்லாம் வரும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டு வேக வைங்க. அதோட ஃபஸ்ட்டு ஸ்லோவாக வச்சு தண்ணி நல்லா சூடான அப்புறமா முட்டையை அதுக்குள்ளே போடுங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வேக வச்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் முட்டையை வந்து கலக்கும் போது எப்போவுமே முட்டை சமைக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு சிட்டிகை அளவுக்காச்சும் மஞ்சத்தூள் சேருங்க. ஒரு வேளை நீங்கள் ஒயிட்டாக சமைக்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் ஒரு சிட்டிகையாச்சும் சேருங்க. இல்லை நல்லா கலர்ஃபுல்லாக வேணும், எல்லோ கலர் ஓகே அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மஞ்சத்தூள் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்க்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப வந்து மஞ்சத்தூள் சேர்க்காம அப்படியே ஸ்க்ரப்பல் மாதிரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் கண்டிப்பாக ஒரு கொஞ்சமாச்சும் சேருங்க. இதனால அந்த ஸ்மெல்லு வந்து பேடாக வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஆம்லெட் செய்யும் போது ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் ஆம்லெட் செஞ்சு பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். முட்டையிலேருந்து வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் தனித்தனியாக எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு புனல் வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா எல்லா டைமும் நீங்கள் முட்டையை வந்து அந்த மாதிரி ரிமூவ் பண்ணும்போது இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம ரெண்டுத்தையும் வந்து தனித்தனியாக ஈஸியாக பிரித்து எடுத்துடலாம். முட்டை வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ஒரு சில டைமில் இந்த மாதிரி வந்து விரிசல் விட்டுறோம். இந்த மாதிரி விரிசல் விட்டுடுச்சுன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து இப்போ நீங்கள் இன்றைக்கி கொண்டு வரீங்க, இன்றைக்கி சமைக்க மாட்டீங்க, நாளைக்கு சமைப்பீங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி ஒயிட் டேப் வந்து பயன்படுத்தி நீங்கள் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து சமைச்சிருங்க. இல்லைனா வேஸ்ட்டாக போயிடும். ஒரு 2 நாள் வரைக்கும் நீங்கள் இந்த டேப் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் எப்படியாச்சும் வந்து சமைச்சிருங்க. இல்லைனா அந்த முட்டை வந்து வேஸ்ட்டாக போயிடும். முட்டை சமைச்சு முடிச்ச அப்புறமா ஒரு சில டைமில் கை வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சைப்பழ தோல் வந்து கொஞ்சமாக அந்த தோல் நீங்கள் எலுமிச்சைப்பழ சாறு புழிஞ்சிட்டு அந்த தோல் மட்டும் கையில் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு தேய்ச்சி மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணுங்கள். அந்த ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். மசாலா ஐட்டம்ஸ்லாம் நம்ம முட்டையில் போட்டு கலக்கும் போது என்ன ஆகும்னா அப்படியே வந்து கரண்டியில் பிடிச்சிக்கும்.
கலக்கும் போது ஸ்பூன்லேயே பாதி பிடிச்சிக்கும் போது நம்ம வந்து கையில் தள்ளி விடுவோம், இல்லைனா ஒரு கரண்டியோ ஸ்பூனை வச்சு தள்ளி விடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எல்லா மசாலா ஐட்டம்ஸும் நம்ம சேர்த்துட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த மாதிரி லிக்விடான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அது வந்துடும். அதுக்கப்புறமா நாம் இதில் முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றுறதுனால நமக்கு அந்த மசாலா வந்து கரண்டியில் வந்து ஒட்டிக்காமல் இருக்கும். அதோட ஒரே இடத்துல வந்து கெட்டி கெட்டியாக திக்கு திக்காக வந்து ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறமா முட்டை வந்து நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணும்போது தெரியாமல் ஒரு சில டைமில் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து தொடச்ச எடுத்து அப்புறமா ஸ்மெல் வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு வழ வழ குழ குழன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம அரிசி மாவு இல்லைனா கோதுமை மாவு மைதா மாவு ஏதாவது ஒன்று அது மேலே போட்டு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த வள வளன்னு வராமல் நல்லா சுத்தமாக நம்ம வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே எலுமிச்சை பழ தோலோட நம்ம புழிஞ்சிட்டு அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு 2-3 தடவை வந்து ரப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் தொடச்சி விட்டுடலாம். இதனால் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வளவலன்னு இருக்காமல் இருக்கிறது, ரெண்டாவதாக பண்ணது வந்து அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. குழந்தைங்களுக்கு எப்போவுமே நம்ம காய்கறிகளெல்லாம் வேக வச்சு ஒன்றா சேர்த்து கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம அவங்களுக்கு ஊட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்து இந்த குழம்பும் சரி காய்கறி வகை என்ன செஞ்சுருந்தாலும் நல்லா ஒரு மேஷர் வச்சு மேஷ் பண்ணி அதை வந்து அப்படியே நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன சப்பாத்தி மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாம். இதனால் சைட் டிஷ்ஷும் நீங்கள் வச்சு கொடுக்க தேவையில்லை. இதை அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம காய்கறி தான் சாப்பிட்றோம்னு தெரியாது. நம்ம வெறும் மாவில் வந்து இந்த மாதிரி செய்யும்போது இதே வந்து நீங்கள் அதிகமாக குழம்பு வகைகள் மீதி ஆனாலுமே செஞ்சு சாப்பிட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. பூண்டு வந்து இப்போ ஒரு சில டைமில் ரேட் கம்மியாக இருக்கும் போதும் சரி, இல்லை அதிகமாக வாங்கிட்டிங்கனாலும் சரி, ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் போல் நம்ம வைக்கணும், அது ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கேஸ் மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு அந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம அந்த முளைக்கிற பகுதி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சுட்டுறணும். ஃபுல்லாக வந்து அந்த முளைய இருக்கிற பகுதியில் வந்து நம்ம சுடணும். இந்த மேலே இல்லைங்க, முளை வருது இல்லைங்களா, முளைச்சி வரும் செடி வந்து எப்படி அடியில் வந்து முளைக்கும் அந்த மாதிரி இருக்கிற பகுதியை வந்து நல்லா சுட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அப்படியே வந்து ரொம்ப நாளைக்கு இது அப்படியே நல்லாவே இருக்கும். வேஸ்ட் ஆகாமல் நமக்கு அந்த பூண்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் கூட நம்ம அப்படியே வந்து கெட்டியாக அப்படியே இருக்கும். நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு பகுதியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே காஞ்ச இடத்துல வச்சு ஈரம் படாமல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாங்க. இதுவும் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். மோஸ்ட்லி டைமில் ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாயிரும். பூண்டோட ரேட்டு 400 300லாம். அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் கம்மியாக இருக்கும்போது வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யலாம். சாதம் வந்து சூடு பண்ணும்போது நம்ம எப்படி பண்ணுவோம், ஒரு பாத்திரத்தில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வடிச்சிருவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு டிஃபன் பாக்ஸில் சாதத்தை போட்டு கொஞ்சம் தண்ணியில் இதை வச்சு அந்த தண்ணி கொதித்த உடனே நீங்கள் இதை வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டிங்கன்னா சுட சுட சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதையே வந்து நீங்கள் வெடிக்கும் பாத்திரத்தில் கொட்டி வெடிக்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வெடிக்கிறதுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பழக்கம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பழக்கம் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி வந்து சூடு பண்ணி அதுக்குள்ளே வச்சு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூடாக வந்துடும் சாதம். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதே போல் குழம்பு வகைகள் வந்து ஒரு சில டைமில் ரொம்ப கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம அதை சூடு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணத்தெல்லாம் மேலே வச்சணும். இல்லைனா ஒரு கடாயில் ஊற்றி அதுக்கப்புறம் சூடு பண்ணணும். அந்த மாதிரி இல்லாமல் தவா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த குழம்பை வச்சு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிங்கன்னா குழம்பு நல்லா சூடாகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரே ஒரே பாத்திரத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட வந்து பாத்திரம் தீஞ்சும் போகாது. அதோட கூடவே எக்ஸ்ட்ரா பாத்திரத்தையும் யூஸ் பண்ண வேண்டியது கிடையாது. ஒரு சில டைமில் தோசை மாவு ரொம்ப அதிகமாக புளிச்சிருச்சு அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்கிறதுக்கு நல்ல திக்கான தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து அதை புழிஞ்சு அந்த தேங்காய் பால் தண்ணியை வந்து தோசை மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து தோசையாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசை வந்து வயிறு புண்ணு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட டேஸ்ட்டும் நீங்கள் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் வந்து கண்டிப்பாக நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு இட்லி மாவுன்னா அதில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு தோசை பதத்துக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கூடவே நமக்கு மாவு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்கும் நமக்கு இருக்கும். நல்லாயிருக்கும். அந்த ரொம்ப நாளுக்கு வந்து நம்ம வச்சுருந்தாலும் இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம மாவு முடியும் போது யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே புளியை கரைச்ச அப்புறமா இந்த மாதிரி தொக்கு வந்து தூக்கி போடாமல் பாத்திரம் கழுவுறதுக்கு நம்ம ஒரு கிண்ணம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் சோப்போ இல்லை சர்ப்போ இல்லை மண்ணோ சாம்பலோ ஏதாவது வச்சு நம்ம வளக்குவோம். அந்த மாதிரி வளர்க்குற அந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி புளியை கரைச்சி இந்த மேலே இருக்க தொக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த தொக்கு அதில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த பாத்திரத்தை தேய்க்கும் போது இன்னும் நல்லா பளபளன்னு இருக்கும். எலுமிச்சை தோலை நம்ம இந்த மாதிரி ஒரு லெமன் ரைஸோ இல்லை ஜூஸோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த தோலை தூக்கி போடாமல் எல்லா தோலையும் அப்படியே எடுத்து வச்சு இப்போ நீங்கள் ஏதாவது முட்டை ஐட்டமோ இல்லை வேறு ஏதாவது நான்வெஜ் ஐட்டமோ மிக்ஸி ஜாரில் வந்து அரைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு வந்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த தோல் எல்லாத்தையும் அதில் போட்டு ஜஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா ஃப்ரெஷ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே நம்ம கலந்து விட்டு கொஞ்சமாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா மிக்சியை ஆஃப் பண்ணி எடுத்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லு வந்து கண்டிப்பாக வராமல் இருக்கும். அதனால் வந்து நமக்கு அந்த மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம நான்வெஜ் யூஸ் பண்ண அந்த ஃபீலிங்கே இருக்காது, அந்த ஸ்மெல்லு சுத்தமாக வராது. பாத்திரம் கழுவுன அப்புறமா அப்படி ஃபுல்லாக வந்து சாஃப்ட் ஆயிரும். எப்போவுமே கேழ்வரகு மாவு வச்சு நம்ம சப்பாத்தி செய்யும்போது கொஞ்சம் வந்து சரியான டெக்ஸ்சர் வராது. அது அந்த மாதிரி வராமல் கரெக்டாக வர்றதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுங்கள். சூடான உடனே அதில் ஒரு கப் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடுங்க. அவ்வளோதான். இதை கொதிக்கணும் கலக்கணும் அந்த மாதிரி கிடையாது. ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி அதில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் அப்படியே வந்து நம்ம மாவு கொட்டி நல்லா கலந்து கீழே இறக்கி வச்சு எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வெளியே எடுத்து அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக உருட்டி சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்து அதை வந்து நம்ம இந்த மாதிரி கேழ்வரகு மாவும் சரி இல்லை மாவும் சரி, ஏதாவது ஒன்றத்தில் நம்ம தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சி சப்பாத்தியோ இல்லை பூரியோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கூடவே வந்து உங்களுக்கு அந்த சைடில் உடஞ்சோ விரிசலோ அந்த மாதிரி வராமல் இருக்கும். ஏதாவது பிசு பிசுன்னு பொருட்கள், இப்போ வந்து ஏதாவது நெய், வெண்ணெய் இந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது வந்து நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா, க்ரீம் அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா மிக்சி ஜாரில் அரைச்சி முடிச்ச அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்ப்பு பவுடர் சேர்த்து அதை வந்து மூடி மிக்சி வந்து ஒரு 2-3 தடவை ஜஸ்ட்டு லைட்டாக ஃப்ளஷ் பண்ணி ஃப்ளஷ் பண்ணி இறக்குனிங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை அப்படியே தண்ணி ஊற்றி கழுவுனிங்கன்னா சும்மா பளபளன்னு ஆகிடுங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மையும் போயிடும். எப்போவுமே வீட்டில் ஒரு சில டைமில் வெயில் காலம் குளிர்காலம் எந்த காலத்துலேயும் நம்ம கொசு விடவே விடாது, துரத்திகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் வந்து ஏதாவது பழைய காஃபி தூளோ டீ தூளோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் இங்கே ரீயூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூளோ இல்லை டீ தூளோ எடுத்துக்கோங்க. ஒரு தவாவை வந்து இந்த மாதிரி அடுப்பு மேலே வச்சு அதில் இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா சூடாக விடுங்க. வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஜஸ்ட்டு நல்லா சூடாகட்டும். நல்லா சூடான அப்புறமா இந்த மாதிரி தீர ஸ்டேஜ் வந்த அப்புறமா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வந்து எல்லா பக்கமும் காட்டிட்டு ஏதாவது ஒரு இடம் வந்து தண்ணி தள்ளி பத்திரமா வைங்க. ஏன்னா சூடாக இருக்குது இல்லைங்களா தவானால ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா கொசுக்கள் எதுவாக இருந்தாலும் வீட்டை விட்டு ஓடியே போயிடும். டீ தூள் காஃபி தூள் ரெண்டுத்துலேயுமே இதை நீங்கள் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு சைட் பண்ணிட்டீங்க இன்றைக்கி ஈவினிங்னா, நாளைக்கு வந்து ஈவினிங் டைமில் இதை அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். பழைய தவாவாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இந்த மாதிரி வேலை செய்யும். காஃபி தூளோ எப்போவுமே வந்து நம்ம கொஞ்சம் ஜஸ்ட்டு வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம காற்று பட்டாலும் ஜஸ்ட் தண்ணி வந்து பட்டாலும் அப்படியே வந்து கெட்டியாவோ இல்லை வந்து அப்படியே திரி திரியாக ஆகணுமா அந்த மாதிரி ஏதாவது ஆகிடும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து நீங்கள் எப்போவுமே ஒரு காஃபி தூள் ஒரு டப்பாவில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த டப்பாவில் அடிக்கடி வந்து ஸ்பூனை வந்து மாற்றாதீங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நல்லா வந்து தொடச்சிட்டு ஈரமே இல்லாதப்ப அதை வந்து நீங்கள் அந்த பாத்திரத்தில் போட்டு வைங்க. எந்த கப்பில் வச்சுருக்கீங்களோ காஃபி தூள் அதில் போட்டு வைங்க. அதையே வந்து தினமும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அந்த கட்டி வந்து கட்டாமல் இருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஒரு சின்ன காட்டன் துணியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போட்டு நல்லா கட்டி அதை வந்து இந்த காஃபி தூள் உள்ளே வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே நமக்கு இருக்கும், ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பீட்ரூட் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கை வந்து செகப்பாயிடும். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து உடனே கையில் எலுமிச்சைப்பழ தூள் வந்து நம்ம எலுமிச்சைப்பழ புழிஞ்ச அப்புறம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு கையில் வந்து இந்த கலர் வந்து விட்டுடும்.
ஏதாவது பிஸியாக இருக்கீங்க, வேலை செஞ்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சால்ட் உப்பு எலுமிச்சை பழம் அந்த தோலோட வச்சு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டீங்கன்னா அது உடனே விட்டுரும்.
பால் வந்து ரொம்ப அதிகமாக கொதித்து நம்ம கேஸ் மேலே ஊற்றிருச்சுன்னா அதை வந்து நம்ம ரொம்ப நேரம் கவனிக்காமல் வச்சுருந்தாலும் சரி,
ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமா சேஃபாக இருங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு சில வேலையாக இருந்தாலும் நீங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து உடனே வாஷ் பண்ண முடியல, ரொம்ப நேரம் கழித்து அது வந்து ரொம்ப காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அது மேலே வந்து ஜஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எலுமிச்சைப்பழ தோல் வச்சு கொஞ்சம் சர்ப்பு போட்டுட்டு ஊற வச்சுருங்க ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழ தோல் வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா அது சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் துணியில் வந்து தொடச்சிடலாம். இன்றைக்கி பார்த்தா எல்லா டிப்ஸ்லேயும் மறக்காமல் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய விதமான புது விதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.